அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கோடை காலத்தை நெருங்கிட்டோங்க. ஏன்னா இப்போ பிப்ரவரி மாதம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் வெயில் வெயில் தாக்கம் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து பார்த்தோன்னா விளை மேய்ச்சல் நிலங்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். தீவனத்தை தீவன கிடைப்பிலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஆடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா தண்ணி எந்த அளவுக்கு குடிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இல்லைங்க. தண்ணி குடிக்க வைக்கிறது என்ன பெரிய பெஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா தண்ணி கூட நம்ம அது கூட ஏதோ ஒரு மாவு தீவனங்களை ஆட் பண்ணுங்க. பார்த்து நம்ம மக்காச்சோளத்தை ஆடுகள் நிறைய விரும்பி சாப்பிடும். அடுத்தது புண்ணாக்கு வகைகள் நிறைய விரும்பி சாப்பிடுங்க. புண்ணாக்கு வகையில் மாவாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. அதே மாதிரி சோளத்தையும் மக்காச்சோளத்தையும் மாவாக அரைச்சின்னு நிறைய சாப்பிடுங்க. ஸோ அதனால் அந்த தண்ணி கூட நீங்கள் மாவு தீவனத்தை கொஞ்சம் கூட ஆட் பண்ணிங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கும். கண்டிப்பாக வெயில் காலத்தில் ஆடுகள் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்குதோ அந்தளவுக்கு ஆடுகள் நல்லா வளரும். ஆடுகள் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா வெயில் காலத்தில் கொஞ்சம் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுல ஆடுகளுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக குடிக்க விரும்பும், குடிக்கவும் செய்யுங்க. அதனால் ஆடுகள் எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறோமோ அந்தளவுக்கு ஆடு நல்லா இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தோன்னா என்னுடைய பண்ணையில் வந்து ஒரு கெடா ஒன்று, பெரிய கெடா. என்னோடய பண்ணையோட பெரிய ப்ளஸ்ஸே என்னோடய கெடா தாங்க. இது ஒரிஜினல் திருநெல்வேலி கிடையாது, அந்த கொடியாட்டு கெடாங்க. இந்த கொடியாட்டு கெடாவுக்கு வந்து பார்த்தோன்னா கொம்பு ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுது. அது வந்து பார்த்தோன்னா அது கழுத்து பகுதியில் காயமாகிக்கிட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய நேயர்கள்ட்ட நம்ம வீடியோ பதிவாக சொல்லி சொல்லும்போது இந்த கொம்பை கட் பண்ணி விட்டுருங்க, கட் பண்ணி விட்டு மேலே ஒரு பைப் மாதிரி வச்சு அதை மேலே திருப்பி விடுற மாதிரி எல் பெண்டு மாதிரி வச்சு பைப் வச்சுருந்தாங்க. ஆனால் கொம்பை கட் பண்ணது சிரமமாக போச்சுங்க. கட் பண்ணும்போது லைட்டாக ரத்தம் வர மாதிரி தெரிஞ்சுதுங்க. அதனால தான் கட் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக கட் பண்ணுங்க. ஏன்னா அந்த கொம்பு வளர்ந்ததால் பார்த்தீங்கன்னா கழுத்தில் பார்த்தீங்கன்னா காயம் பாருங்கள், காயமாக அந்த இடத்துல முடியெல்லாம் போயிடுச்சு. அப்படியே அந்த கொம்பு வந்து வளைஞ்சு வளைஞ்சு வந்ததால் அப்படி ஆகி போச்சுங்க. ஏன்னா அதில் ஆடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ பயந்துக்கிட்டு நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணி போட்டேன்னா நிறைய நேரம் நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. அதில் ஒரு நேயர் சொன்னார், கம் கொம்பை கட் பண்ணிவிட்டு கொம்பு ஒரு எல் பெண்டு மாதிரி வச்சோன்னா ஆடு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி செஞ்சு விட்டால் ஆடுகள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க ஆடு முன்னே விட. இப்போ அந்த கருத்து சொன்ன நேயருக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் இப்போ குட்டிகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிருக்கு. என்ன சொல்லியிருக்கேன், குட்டிகள் நிறையா நிற்கிது. கொடியாட்டு ஒரு என்னுடைய என்கிட்ட இருக்க ஆடுகள் தரத்தை சொல்லிடுறேங்க, அதான் வகையும் சொல்லிடுறேன். என்னுடைய ஆடு வகைன்னு பார்த்தோன்னா கெடா வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கெடாங்க. ஒரு மூணு தாயாடுகள் இருக்குது. மூணு தாயாடு வந்து பார்த்தோன்னா அதான் கொடியாட்டு வழியில் வந்த ஆடு தாங்க. ஒரிஜினல் கொடியாடு சொல்லிட்டு இங்கே கிட்ட வந்து என்னென்னா கொடியாட்டை கான்னு சொல்லி கேட்காதீங்க. கண்டிப்பாக கொடியாடு தாங்க, கொடியாட்டு வழியில் வந்தது தாங்க. குட்டிகள்லாம் பார்த்தோன்னா கொடியாட்டுக்கு போகிறதுனால குட்டிகள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பார்த்தோன்னா கொடியாட்டு குட்டி மாதிரியே இருக்குது. அடுத்து ரெண்டு அதில் வந்து பார்த்தோன்னா மூணு பள்ளையாடு வச்சுருக்கிறேன். பள்ளையாடு எதனால் வச்சுருக்கோம்னு சொல்லி நிறைய வீட்டில் பதிவு பண்ணியிருக்கேன். பள்ளையாடு எதனால் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பள்ளையாடு இருக்கிறதால நமக்கு வந்து குட்டிகள் நிறையா போடும், கொஞ்சம் பால் வளமும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தாங்கி வளரக்கூடியது பெரிய ப்ளஸ். அதனால தான் நம்ம பள்ளையாடுகளை வச்சுருக்கிறோம். கொஞ்சம் நீங்களும் நீங்களும் கண்டிப்பாக பள்ளையாடு கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வளங்க. அதில் மேக்ஸிமம் அந்த ஆடுகளுக்கு நோய் அதிகம் வருவதில்லைங்க. அதில் பள்ளையாடும் கொடியாட்டையும் சேர்ந்து தான் நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய கெடா மட்டும் ஒரிஜினல் கொடியாட்டு வகை கெடாங்க. ஸோ இப்படி தான் நம்ம பண்ணை வந்து வளர்த்துட்ருக்குறோம். என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து என்னென்னா கீழே குனிஞ்சு ரொம்ப நேரமாக பொறுக்கிட்டு யோசிக்காதீங்க. இந்த மக்காச்சோளத்தை கொஞ்சம் தூவி விட்டாங்க. ஏன்னா அப்போ தான் தீவனம் வெளில அதிகம் கிடைக்கிறதுல தூவி விட்டா பாட்டு ஏதோ ஒன்று பொறுக்கிட்டு கிடக்க பாட்டுக்கு. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க பெஸ்ட்டாக கீழே போடாங்கண்ணே, ஒரு ட்ரே மாதிரி செஞ்சு போடுங்கன்னு. இப்போ ட்ரே இன்றைக்கி தான் செய்ய ஆர்டர் கொடுத்துருக்கேன். வந்த விட்டு ட்ரேயிலே போட்டு விட்ருவோம். இப்போதைக்கு கீழே பொறுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஆட்டு பண்ணையில் என்னுடைய பதிவு.